ஓம் நம சிவாய வாழ்க. காலசர்ப்ப யோகம், காலசர்ப்ப தோஷம் என்று நிறைய பேர் குழப்புகின்றார்கள். இந்த யோகமும் தோஷமும் எவ்வாறு உருவாகிறது, இதில் எது நல்லது செய்யும் கெடுதலை செய்யும் என்பதை நாம் தெளிவாக பார்க்கலாம். ராகு மற்றும் கேது என்கிற இரண்டு சர்ப்ப கிரகங்களால் இந்த தோஷம் உருவாகின்றது. ராகு கேது தவிர சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி போன்ற ஏழு கிரகங்களும் இந்த பாம்புகளுக்கு இடையே மாட்டிக்கொண்டு தன்னுடைய காரகம் மற்றும் பாவக பலன்களை தன்னால் இயல்பாக கொடுக்க முடியாமல் கஷ்டப்படும் நிலைதான் இந்த யோகமாகும். இதில் காலசர்ப்ப யோகம் என்பது ராகு பகவானுக்கு மனிதனின் தலை இருப்பதால் அனைத்து கிரகங்களும் வாயை நோக்கி செல்லும் போது அனைத்து கிரகங்களும் பாதிக்காமல் நல்ல வளர்ச்சியை கொடுக்கிறது. இதற்கு காலசர்ப்ப யோகம் என்று பெயர். பாம்பின் தலையில்தான் விஷம் காணப்படுகிறது. அந்த தலையை நோக்கி அனைத்து கிரகங்களும் கேது பகவானை நோக்கி வரும்போது அனைத்து கிரகங்களும் சென்று விஷத்தின் பாதையில் சிக்கிக் கொள்கின்றன. இந்த காலசர்ப்ப தோஷத்தினால் பொருளாதாரத்தில் பிரச்சனை, திருமண தடை, தாமதம் மற்றும் குழந்தை பிரச்சனை என பல்வேறான பிரச்சனைகளை தருகிறது இந்த காலசர்ப்ப தோஷம். இந்த காலசர்ப்ப தோஷத்தினை எண்ணி நாம் பயப்பட தேவையில்லை. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து அன்றைய மாலையில் அருகம்புல் மாலை சாற்றி விநாயகப் பெருமானை வழிபாடு செய்தாலே இந்த தோஷம் விலகும். அதுவும் செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே பெருமாள் படத்திற்கு முன்பு கருடாழ்வாரை வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. அவ்வாறு நெய் தீபம் ஏற்றி வழிபடும்போது இந்த கருடாழ்வார் மந்திரத்தை உச்சாடனம் செய்தால் கருடனை நோக்கி பாம்புகள் பார்த்தால் எவ்வாறு அஞ்சி நடுங்கி ஓடுமோ உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள காலசர்ப்ப தோஷமும் உங்களை விட்டு விலகும். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதபுத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகுபராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வ வக்கிர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப்ப விநாசனாய ஸ்வாஹா. ஓம் நமோ நாராயணாய நமஹ. இந்த மந்திரத்தினை தினமும் சொல்லி வந்தால் கண்டிப்பாக தோஷத்தை விடுத்து நன்மை பெறலாம்.